எப்படியும் பள்ளிக்கூடம் போவோம்.
ம்ஹ்ம்.
அது சில நேரம் பொம் பொம் பண்ணுவாங்க, ஹெலிகாப்டர் வந்து அடிக்கும், கிபீர் வந்து அடிக்கும். அந்த மு சகடை என்று சொல்லி ஒன்று இருந்தது.
அந்த அந்த டைமில் ஆவ்ரோ, சகடை, சியா என்ன சீ பிளேன்.
அப்புறம் சி சி பிளேன் எல்லாம் பேர் ஒருக்கா சகடை வந்து அடித்தது எங்களோட ஊரில். அப்போ அப்போ எங்களுக்கு அந்த இந்திய இராணுவம் வார மாதிரி வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு முதல் அப்போ அவங்க வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு கதைகள் ஊர் ஊரில் இருந்தது.
ம்ஹ்ம்.
அப்போ பார்த்தா ஒரு ஒரு சுருட் சுருட்டு மாதிரி வந்தது. அப்போ நாங்கள் கன தூரத்துலேருந்து பார்க்கல சுருட்டு மாதிரி வேற எங்களை ஆட்கள் சொன்னாங்க இந்திய இராணுவம் சாப்பாடு போடுதுண்டு. அப்போ அது அது வந்து பரல் பரலில் ஏதோ குண்டு அப்போ வந்து கொஞ்சம் விழு விழுந்து வெடிச்ச அப்புறம் தெரியும்
சாப்பாடு இல்லை, அது வந்து எங்களோட உயிரை அழிக்கிறதுக்கு வந்த குண்டண்டி.
வெடி.
We have a dream.